வணக்கம். செல்வகுமாரின் மாலை 6 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 10 புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு மற்றும் இப்பொழுது எங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது, மழைப்பொழிவு இன்றைக்கு எங்கே, வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், அடுத்த மழைப்பொழிவு இருக்கிறதா, எப்பொழுது என்பதை இதில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் திருப்பூர் மாவட்டம் அமராவதி அணை 12 சென்டிமீட்டர், திண்டுக்கல் மாவட்டம் பழனி 11 சென்டிமீட்டர், திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி ஐபி மற்றும் திருமூர்த்தி அணை தலா 10 சென்டிமீட்டர். மேலும் திண்டுக்கல் மாவட்டம் தலைநகர் திண்டுக்கல், ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம், ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் 9 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் நலுமுக்கு மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து தலா 8 சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி 7 சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் 6 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் மக்கினாம்பட்டி பொதுப்பணித்துறை அலுவலகம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் மற்றும் வேடசந்தூர் புகையிலை ஆய்வு நிறுவனம் மற்றும் திருப்பூர் மாவட்டம் உப்பார் அணைக்கட்டு பகுதி, மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் AWS KVK, மேலும் ராமநாதபுரம் மண்டபம், திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தலா 5 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் ஆழியாறு, ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி, நீலகிரி மாவட்டம் கிண்ணக்கோரை, மேலும் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, ராமநாதபுரம் மாவட்டம் வாலிநோக்கம் தலா 4 சென்டிமீட்டர். மேலும் பல இடங்களில் நிறைய மழை பொழிந்திருக்கிறது. குறைந்தபட்ச மழைப்பொழிவே ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. அதாவது 3 சென்டிமீட்டருக்கு கீழே ஒரு பக்க அளவிலே இருக்கிறது நிறைய ஊர்கள். ஆக வானிலை அமைப்பை பார்ப்போம். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மாலத்தீவை ஒட்டி காற்று சுழற்சி நெருங்கி கொண்டிருக்கிறது. மாலத்தீவுக்கு கிழக்கு புறம்தான் இருக்குன்னு மேற்கு புறம் போல மாலத்தீவிற்கு சற்று தென் கிழக்கு புறமாக நீடித்து கொண்டிருக்கிறது. வட இந்திய குளிரலை டெல்டா மாவட்டங்களை தாண்டி தற்பொழுது தூத்துக்குடி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு பகுதி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட வடக்கு பகுதி, தென்காசி மாவட்டத்தோட பகுதிகளில் பயணித்து கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்றலை கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி மற்றும் குமரி கடல் பகுதிகளில் பயணித்து கொண்டிருக்கிறது. ஆக இரு காற்று இணைவு என்பது தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் திருநெல்வேலி மாவட்டம் தெற்கு பகுதியிலையும் தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு ஓரத்திலும், அதே போல் தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும், தென்காசி மாவட்டத்தோட மேற்கு தென் அதாவது திருநெல்வேலி மாவட்ட எல்லை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, இணைவு இருக்கிறது. இதன் காரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தின் தெற்கு பகுதிகள் மற்றும் அதாவது ராதாபுரம் மற்றும் பணகுடி, சேரன் மகாதேவி உட்பட, அதேபோல் மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள் உட்பட நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தோட எல்லை பகுதி ஆரல்வாய்மொழி தொடங்கி நாகர்கோவில், கன்னியாகுமரியிலையும் தக்கலை போன்ற பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இருக்கும். அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையில், அதாவது வால்பாறை தொடங்கி வால்பாறையோட தெற்கு பகுதி நனைக்கும் மழை, லேசான மழை வாய்ப்பு இருக்கும். அதே போல் பொள்ளாச்சியோட தெற்கு பகுதி கூட பெரும் பெரும் தூறலாக மழைப்பொழிவிற்கு சாதகம், பெரும் பெரும் தூறலாக விழுந்து கொண்டிருக்கும். அது இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு மட்டும்தான். அதே போல் திருப்பூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, அமராவதி அணைக்கட்டு பகுதி, திருமூர்த்தி அணைக்கட்டு பகுதி, மானுப்பட்டி பகுதி, முக்கோணம், அதாவது உடுமலைப்பேட்டை தெற்கு ஓரப்பகுதி, அதாவது திருப்பூர் மாவட்டம் கேரள எல்லையோர பகுதி சொல்லலாம். இந்த பகுதிகளில் மறையூர் பகுதிகளில் மழை பொழிகிறது. அந்த மழைப்பொழிவு அமராவதி அணைக்கட்டு பகுதியில் லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். அது அப்படியே உடுமலைப்பேட்டை முக்கோணம் பகுதிகளில் தூறல் துளிகள் விடலாம், பெரும் பெரும் தூறல் துளிகள் கூட விடலாம். அதே போல் கொடைக்கானல் மலையோட மேற்கு பகுதி, அதாவது மூணாரை ஒட்டிய பகுதிகள், மறையூரை ஒட்டிய பகுதிகள் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு. தேனி மாவட்டத்தோட மேற்கு ஓரம், அதாவது ஏலக்காய் சாகுபடி பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, போடிமெட்டு பகுதியில் லேசான மழை வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் விருதுநகர் மாவட்டத்தோட சதுரகிரி மலைப்பகுதி, கேரளாவில் பம்பை, சபரிமலை இந்த பகுதிகள், மேலும் தென்காசி மாவட்டத்தோட குற்றாலம் மற்றும் தென்காசி, புளியக்குடி, கிருஷ்ணாபுரத்துக்கு மேற்கே இருக்கக்கூடிய கேரள எல்லையோர மலைப்பகுதிகள், மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தோட பாபநாசம் மற்றும் மணிமுத்தாறு அணைக்கட்டு பகுதிகள், கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை மற்றும் இந்த நம்பர் 1 இடம் வந்து ஆரல்வாய்மொழி, அதிலிருந்து ஆரல்வாய்மொழியிலிருந்து பாபநாசம் அணைக்கட்டு பகுதி வரைக்கும் உள்ள நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை இந்த பகுதிகளில் கனமழை பொழிவு இருக்கிறது இன்றைக்கு. இன்று நள்ளிரவோட இந்த மழைப்பொழிவு தீவிரம் குறைந்து நாளை அதிகாலை விலகி நாளை காலையோட கன்னியாகுமரியில் மழை விலகிடும். ஆனால் இது வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் வடகிழக்கு காற்று பெரும்பாலும் பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், அதிகமான மேகமூட்டங்கள் இருக்கும், குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும். ஆனால் அடுத்ததாக ஒரு நிகழ்வு, அதாவது வரக்கூடிய 23, 24, 25ஆம் தேதி வாக்கில் ஒரு நிகழ்வு இப்பொழுது இருப்பது போலவே நிலநடுக்கோட்டு பகுதியில் மாலத்தீவு பகுதியை நோக்கி வரும். அதற்கு குளிரலை சாதகமான ஒரு மழைப்பொழிவிற்கு சாதகமாக அமையுமா, இடையூறு கொடுக்குமாங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆனால் நிகழ்வு இருக்கிறது. அது தூறல் சாரல் போன்ற மழைப்பொழிவுகள் இருக்கும், மேகமூட்டங்கள் இருக்கும், இதெல்லாமே இருக்கும். ஜனவரி 23, 24, 25 மழைப்பொழிவு இருக்கிறது. அது தூறலா அல்லது சாரலா அல்லது லேசான மழையா அல்லது மிதமான மழையா அல்லது சற்று கனமழையா, இது ஆய்வில் இருக்கிறது. ஆனால் நிகழ்வு ஒன்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மாலத்தீவு பகுதியை நோக்கி வரும். அது சிங்கப்பூர் பகுதிக்கு பொங்கலுக்கு பிறகு மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வு தான், அதாவது இப்போவே சிங்கப்பூரில் எல்லாம் மழை தொடர்ந்து கொண்டு தானே இருக்கிறது. தொடர்ச்சியான மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் விட்டு விட்டு கனமழை பொழிவு, பெரும்பாலான மணி நேரங்கள் மழை பொழிகிறது. பொங்கலில் கூட சிங்கப்பூருக்கு மழை இருக்குது, மலேசியாவோட தெற்கு பகுதிக்கு இருக்குது மழை, இந்தோனேஷியாவோட ஒட்டுமொத்த சுமத்ரா உள்ளிட்ட அனைத்து தீவு பகுதிகளுக்குமே கனமழை இருக்குது. அதனை அடுத்து 15, 16க்கு மேலே பொங்கலுக்கு பிறகு 17, 18, 19 தேதிகளில் சிங்கப்பூர் வரக்கூடிய நிகழ்வு தான் வரக்கூடிய 20, 21, 22 தேதிகளில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் பயணித்து 23, 24, 25 தேதிகளில் குமரிக்கடலுக்கு தெற்கே, இலங்கைக்கு தெற்கே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மழை இன்னும் நிறைவடையவில்லை. ஆனால் வடகிழக்கு பருவமழை நிறைவடையவில்லை. ஆனால் நிகழ்வு நிலநடுக்கோட்டில் பயணிக்கும். அதனால் மழைப்பொழிவு கிடைக்குமா என்பது பார்க்க வேண்டும். ஆகவே வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு குளிர் அலை, குளிர்காற்று நாளையிலிருந்து, இன்றைக்கு தென்கோடி மாவட்டங்களில் மழை நிறைவடைந்த பிறகு நாளையிலிருந்து வரக்கூடிய 22ஆம் தேதி வரைக்கும் குளிர்காற்று தான். ஆக இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு குளிர்காற்றாக இருக்கும், குளிர் நிலவும். இதனிடையே தமிழர்கள் வசிக்கும் பகுதியாகிய மொரீஷியஸ் பகுதியில் ஒரு புயல் தாக்கி இருக்கிறது பொங்கல் நேரத்தில். பொதுவாக தமிழர்கள் எங்கு வசித்தாலும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவார்கள். மொரீஷியஸ் நாட்டில் பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல், பொங்கல் என்று 2 நாளும் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் அளவிற்கு மொரீஷியஸ் என்பதே ஒரு இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு அழகான தீவு. அந்த தீவில் ஒரு சக்தி வாய்ந்த புயல், 150 கிலோமீட்டருக்கு மேல் வேகம் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த புயல் இந்த மொரீஷியஸ் நாட்டை வரக்கூடிய பொங்கல் தினத்திலும் மாட்டுப் பொங்கல் என்ற தினத்திலும் அது கரை கடக்க இருக்கிறது. அதீத மழைப்பொழிவெல்லாம் கொடுக்க இருக்கிறது மொரீஷியஸுக்கு. இதை நான் நினைவுபடுத்துகிறேன். ஆகவே இந்த நிகழ்வு காரணமாகத்தான் குளிரலை தெற்கு நோக்கி ஈர்க்கப்படுகிறது. இதனால தான் மழைப்பொழிவு தடைபடுகிறது. வரவேண்டிய நிகழ்வு மாலத்தீவை ஒட்டி வராமல் நிலநடுக்கோட்டிலேயே பயணிக்கிறது. நிலநடுக்கோட்டிலேயே அது செயலிழக்க செய்யும் அளவிற்கு நிலநடுக்கோட்டை மேலே டச் ஆனாலே அதில் செயலிழந்துடும். தெற்கு நோக்கி போகாது. தெற்கு உள்ளது வடக்கே வராது, வடக்கே உள்ளது தெற்கே போகாது. இதனால தான் இந்த வரக்கூடிய இடைவெளி மழைக்கு. ஆனால் நிகழ்வு இருக்கிறது. நம்ம அதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பொங்கலுக்கும் குடியரசு தினத்துக்கும் இடையில் ஒரு நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த நிகழ்வு தான் 23, 24, 25ஆம் தேதி. ஆனால் மழை தருமா பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆய்வு தொடர்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன்.
மீண்டும் அறிவிக்கிறேன், இன்று இரவு திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள் மற்றும் பாபநாசம், மணிமுத்தாறு பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தின் பகுதிகள், ராதாபுரம் பகுதிகள் கூட, அதேபோல் ஆரல்வாய் மொழி பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலையில் லேசான மழை இருக்கும். உடுமலைப்பேட்டை தெற்கு பெரிய பெரிய தூறல், லேசான நனைக்கும் மழைகள். தெற்கே மறையூர் மற்றும் வால்பாறை இது தெற்கே இருக்கக்கூடிய மூணாறு பகுதியில் லேசான மழைக்கு வாய்ப்பு. அனைத்து இடங்கள்லையும் நாளை அதிகாலைக்கு பிறகு மழை விலகிடும். குளிர் மட்டுமே அதற்கு பிறகு. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.